ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
நூத்தி தொண்ணூத்தி நாலாவது பாட்டு. பிறவியான சட்டமிறங்கி வழியில்லாத துறை செறிந்து பிணிகளான துயருழன்று தடுமாறி. பிறவியான
சடமிறங்கி வழியில்லாத துறை செறிந்து பிணிகளான துயருழன்று தடுமாறி.
பெருகு தீய வினையில் நொந்து கதிகள் தோறும் மலை பொருந்தி பிடிபடாத ஜனன நம்பி அழிய
பெருகு தீய வினையில் உண்டு கதிகளோறும் மலை பொருந்தி
பிடிபடாத ஜனன நம்பி அழிய நரைவிழாத மலர் முகந்த அரிய மோன வழி திறந்த நளின பாதம் எனது சிந்தை அகல அரே.
அரைவிழாத மலர் முகந்த அரியமோன வழி திறந்த நளின பாதம் எனது சிந்தை அகலாதே.
நரர் சுராதி பருவணங்கும் இனிய சேவை தனை விரும்பி நலனதாக அடியன் என்று பெறுவேனோ முருகா.
நரசுராதி வரும் வணங்கும் இனிய சேவைகளை விரும்பி நலனதாக அடியனென்று பெறுவேனோ.
ஒரே வழாத முனிவ முனிவர்தங்கள் நெறிவழாத பிலமுழன்று பொருதிசாசரனை நினைத்து வினை நாடி பொருவிலாமல் அருள் புரிந்து வயிறிலேறி நொடியில் வந்து உலகமேவ தமிழ் புனைந்த முருகோனே. சிறுவராகி இருவரண்டு கரிபதாதி ஒரு பொருள் சொல்
இலையிராமனுடனிருந்து
சமராடி
ஜெயமதான நகரமர்ந்த அழகை போல வளமிகுந்த மேவி வரமிகுந்த
சிறுமை பெருமாளே முருக நரைவிழாத மலர் முகந்த அரியமோன
வழி திறந்த
நளின பாதம் எனது சிந்தை அகலாதே. நரசுராதி பருவணங்கும்
இனிய சேவை தனை விரும்பி
நலனதாக அடியன்று பெருவேனோ முருக சிறுவை மேவி வர மிகுந்த பெருமாளே. ஏ ஏ ஏ ஏ ஏ.
பாடலெண் ஐம்பத்தி நான்கு. பிறவியான ஜடமிறங்கி, சிறுவாபுரி திருப்புகழ். பிறவியான ஜடமிறங்கி வழியிலாத துறை செறிந்து பிணிகளான துயர் உழன்று தடுமாறி. பிறப்புக்கு ஏற்பட்ட உடலிலே புகுந்து நல்வழியில்லாத வழிகளிலே நெருங்கிப் போய் நோய் முதலிய துக்கங்களிலே வேதனைப்பட்டு தடுமாற்றம் அடைந்து பெருகு தீய வினையில் நொந்து கதிகள் தோறும் அலை பொருந்தி பிடிபடாத ஜனன நம்பி அழியாதே. வளர்ந்து பெருகும் கெட்ட வினைகளின் பயனால் கஷ்டப்பட்டு இங்ஙனம் பிறப்புகள் தோறும் அலைச்சலை அடைந்து அதன் உண்மைத்தன்மையை புலப்படாத பிறப்பை விரும்பி அழிந்து போகாமல் நரைவிழாத மலர் முகந்த அரிய மோன வழி திறந்த நளின பாதம் எனது சிந்தை அகலாதே. தேன் நீங்காத மலர் நிரம்ப கொண்டுள்ளதும் அருமையான மௌன வழியை திறந்து காட்டின உனது தாமரை போன்ற திருவடி என் மனத்தை விட்டு நீங்காமல் நரர் சுராதிபரும் வணங்கும் இனிய சேவை தனி விரும்பி நலனதாக அடியேன் என்று பெறுவேனோ. மனிதரும் தேவர் தலைவர்களும் வணங்குகின்ற உனது இனிமையான தரிசனத்தை விரும்பி நன்மை பெறும்படியான பாக்கியத்தை அடியேன் என்று பெறுவேனோ. பொறிவழாத முனிவர் தங்கள் நெறிவழாது பிலன் உழன்று பொறி நிசாசரனை நினைந்து வினை நாடி. ஐம்பொறிகளும் வழுவாத வண்ணம் தவறான வழியிலே போகாதபடி காத்திருந்த முனிவர் நக்கீர முனிவர் தமது நித்திய அனுஷ்டான நெறியை தவறுதல் இல்லாத வழியிலே நின்று காத்த குகையில் அகப்பட்டு எப்பொழுதும் சிவ தியானத்திலேயே இருந்த பிலன் உழன்று குகையிலே மன அலைச்சலுற்று பொறு நிசாசரனை பொருது அழிக்க நினைத்திருந்த அரக்கனை ராட்சசனை நினைந்து வினை நாடி அந்த அரக்கனிடமிருந்து பிழைக்கும் செயலை நாடினவரான நக்கீரருக்கு பொறு இல்லாமல் அருள் புரிந்து மயிலின் ஏறி நொடியில் வந்து புலகமேவ தமிழ் புனைந்த முருகோனே. ஒப்பில்லாத வகையிலே அருள் புரிந்து கிருபை கூர்ந்து மயில் மேல் ஏறி ஒரு நொடிப்பொழுதிலே வந்து கற்சிறையினின்றும் அவரை மீட்டு புலகாங்கிதம் கொள்ளுமாறு மிக்க மகிழ்ச்சி பூத்து தமிழ் புனைந்த திருமுருகாற்றுப்படை என்னும் தமிழ் மாலையை ஏற்று புனைந்த அணிந்து கொண்ட முருகனே. சிறுவராகி இருவர் அந்த கரி பதாதி கொடு பொறும் சொல் சிலை ராமனுடன் எதிர்ந்து சமராடி. சிறுவரான லவகுஷர் என்னும் ஸ்ரீராமரின் புதல்வர்கள் இருவரும் அந்த யானைப்படை காலாட்படை இவைகளைக் கொண்டு போரிடையே சொல்லும் சொற்களுடன் வில் ஏந்திய ஸ்ரீராமருடன் எதிர்த்து போர் செய்து ஜெயமதான நகரமர்ந்த அழகை போல வளமிகுந்த சிறுவை மேவி வரமிகுந்த பெருமாளை. வெற்றி கொண்ட நகரமான சிறுவை குபேரனது அழகாபுரி போல வளப்பம் மிக்கதான சிறுவையில் சிறுவாபுரியிலே வீற்றிருந்து வரங்களை நிரம்பத் தரும் பெருமாளே, உனது திருத்தாள்களை விரும்ப உனது திருவருளை தந்தருளுவாயாக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் இந்த பார்வையாளர்களாக ஒரு கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம்.